வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த 288 திரைப்படங்களின் பெயர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பராசக்தி திரைப்படம், இரண்டாவதாக பணம் திரைப்படம், மூன்றாவது பரதேசி தெலுங்கு திரைப்படம், நான்காவது பூங்கோதை திரைப்படம், ஐந்தாவது திரும்பிப்பார் திரைப்படம், ஆறாவது அன்பு திரைப்படம், ஏழாவது கண்கள் திரைப்படம், எட்டாவது பெம்புடு கொடுக்கு தெலுங்கு திரைப்படம், ஒன்பதாவது மனிதனும் மிருகமும், 10வது மனோகரா, 11 இல்லற ஜோதி, 12 அந்த நாள், 13 கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, 14 மனோகரா தெலுங்கு திரைப்படம், 15 மனோகரா இந்தி திரைப்படம், 16 துளி விஷம் திரைப்படம், 17 கூண்டுக்கிளி திரைப்படம், 18 தூக்கு தூக்கி திரைப்படம், 19 எதிர்பாராதது, 20 காவேரி, 21 முதல் தேதி, 22 உலகம் பலவிதம், 23 மங்கையர் திலகம், 24 கோடீஸ்வரன், 25 கள்வனின் காதலி, 26 நான் பெற்ற செல்வம், 27 நல்ல வீடு, 28 நானே ராஜா, 29 தெனாலிராமன், 30 பெண்ணின் பெருமை, 31 ராஜா ராணி, 32 அமரதீபம், 33 வாழ்விலே ஒரு நாள், 34 ரங்கோன் ராதா, 35 மக்களை பெற்ற மகராசி, 36 வணங்காமுடி, 37 புதையல், 38 மணமகன் தேவை, 39 தங்கமலை ரகசியம், 40 ராணி லலிதாங்கி, 41 அம்பிகாவதி, 42 பாக்கியவதி, 43 பொம்மலபெல்லி தெலுங்கு திரைப்படம், 44 உத்தம புத்திரன், 45 உத்தம புத்திரன் தெலுங்கு திரைப்படம், 46 பதிபக்தி, 47 சம்பூர்ண ராமாயணம், 48 பொம்மை கல்யாணம், 49 அன்னையின் ஆணை, 50வது சாரங்கரதா, 51 சபாஸ்மீனா, 52 காத்தவராயன், 53 தங்க பதுமை, 54 நான் சொல்லும் ரகசியம், 55 வீரபாண்டிய கட்டபொம்மன், 56 மரகதம், 57 அவள் யார், 58 பாக பிரிவினை, 59 இரும்புத்திரை, 60வது குறவஞ்சி, 61 தெய்வ பிறவி, 62 ராஜபக்தி, 63 படிக்காத மேதை, 64 பாவை விளக்கு, 65 பெற்றமணம், 66 விடிவெள்ளி, 67 பாவ மன்னிப்பு, 68 புனர்ஜென்மம், 69 பாசமலர், 70 எல்லாம் உனக்காக, 71 ஸ்ரீவள்ளி, 72 மருதநாட்டு வீரன், 73 பாலும் பழமும், 74 கப்பலோட்டிய தமிழன், 75 பார்த்தால் பசி தீரும், 76 நிச்சய தாம்பூலம், 77 வளர்ப்பிறை, 78 படித்தால் மட்டும் போதுமா, 79 பலே பாண்டியா, 80 வடிவுக்கு வளைகாப்பு, 81 செந்தாமரை, 82 பந்தபாசம், 83 ஆலயமணி, 84 சித்தூர் ராணி பத்மினி, 85 அறிவாளி, 86 இருவர் உள்ளம், 87 நான் வணங்கும் தெய்வம், 88 குலமகள் ராதை, 89 பார்மகளை பார், 90 குங்குமம், 91 ரத்த திலகம், 92 கல்யாணியின் கணவன், 93 அன்னை இல்லம், 94 கர்ணன், 95 பச்சை விளக்கு, 96 ஆண்டவன் கட்டளை, 97 கை கொடுத்த தெய்வம், 98 புதிய பறவை, 99 முரடன் முத்து, 100வது திரைப்படம் நவராத்திரி, 101 பழனி, 102 அன்பு கரங்கள், 103 சாந்தி, 104 திருவிளையாடல், 105 நீலவானம், 106வது திரைப்படம் மோட்டார் சுந்தரம் பிள்ளை, 107 மகாகவி காளிதாஸ், 108வது திரைப்படம் சரஸ்வதி சபதம், 109 செல்வம், 110 கந்தன் கருணை, 111 நெஞ்சிருக்கும் வரை, 112 பேசும் தெய்வம், 113 தங்கை திரைப்படம், 114 பாலாடை திரைப்படம், 115 திருவருட்செல்வர், 116 இரு மலர்கள், 117 ஊட்டி வரை உறவு, 118 திருமால் பெருமை, 119 ஹரிச்சந்திரா, 120வது கலாட்டா கல்யாணம், 121 ஏன் தம்பி திரைப்படம், 122 தில்லானா மோகனாம்பாள், 123 எங்க ஊர் ராஜா, 124 லட்சுமி கல்யாணம், 125 உயர்ந்த மனிதன், 126 அன்பளிப்பு, 127 தங்கச் சுரங்கம், 128 காவல் தெய்வம், 129 குருதட்சணை, 130 அஞ்சல் பெட்டி 520, 131 நிறைகுடம், 132 தெய்வமகன், 133 திருடன், 134 சிவந்தமன் திரைப்படம், 135 எங்க மாமா திரைப்படம், 136 தர்ட்டி இந்தி திரைப்படம், 137 விளையாட்டு பிள்ளை, 138 வியட்நாம் வீடு, 139 எதிரொலி, 140 ராமன் எத்தனை ராமனடி, 141 எங்கிருந்தோ வந்தால், 142 சொர்க்கம், 143 பாதுகாப்பு, 144 இரு துருவம், 145 தங்கைக்காக, 146 அருணோதயம், 147 குலமா குணமா, 148 பிராப்தம், 149 சுமதி என் சுந்தரி, 150 சவாலே சமாளி, 151 தேனும் பாலும், 152 மூன்று தெய்வங்கள், 153 பாபு, 154 ராஜா, 155 ஞான ஒளி, 156 பட்டிக்காடா பட்டணமா, 157 தர்மம் எங்கே, 158 தவப்புதல்வன், 159 வசந்த மாளிகை, 160 நீதி, 161 பாரத விலாஸ், 162 ராஜராஜ சோழர், 163 பொன்னூஞ்சல், 164 எங்க தங்க ராஜா, 165 கௌரவம் திரைப்படம், 166 மனிதரில் மாணிக்கம், 167 ராஜபாட் ரங்கதுரை, 168 சிவகாமியின் செல்வம், 169 தாய் திரைப்படம், 170 வாணிராணி, 171 தங்கப்பதக்கம், 172 என் மகன், 173 அன்பை தேடி, 174 மனிதனும் தெய்வமாகலாம், 175 அவன்தான் மனிதன், 176 மன்னவன் வந்தானடி, 177 அன்பே ஆருயிரே, 178 வைர நெஞ்சம், 179 டாக்டர் சிவா, 180 பாட்டும் பரதமும், 181 உனக்காக நான், 182 கிரகப்பிரவேசம், 183 சத்தியம், 184 உத்தமன், 185 சித்ரா பௌர்ணமி, 186 ரோஜாவின் ராஜா, 187 அவன் ஒரு சரித்திரம், 188 தீபம், 189 இளைய தலைமுறை, 190 நான் பிறந்த மண், 191 அண்ணன் ஒரு கோயில், 192 அந்தமான் காதலி, 193 தியாகம், 194 என்னை போல் ஒருவன், 195 புண்ணிய பூமி, 196 ஜெனரல் சக்கரவர்த்தி, 197 தச்சோலி அம்பு மலையாள திரைப்படம், 198 பைலட் பிரேம்நாத், 199 ஜஸ்டிஸ் கோபிநாத், 200 திரிசூலம், 201 கவரிமான், 202 நல்லதொரு குடும்பம், 203 இமயம் திரைப்படம், 204 நான் வாழ வைப்பேன், 205 பட்டாக்கத்தி பைரவன், 206 வெற்றிக்கு ஒருவன், 207 ரிசிமூலம், 208 தர்மராஜா, 209 யமனுக்கும் யமன், 210 ரத்தபாசம், 211 விஸ்வரூபம், 212 மோகன புன்னகை, 213 சத்யசுந்தரம், 214 அமர காவியம், 215 கல்தூண், 216 லாரி டிரைவர் ராஜா கண்ணு, 217 மாடி வீட்டு ஏழை, 218 கீழ்வானம் சிவக்கும், 219 ஹிட்லர் உமாநாத், 220 ஊருக்கு ஒரு பிள்ளை, 221 வாக்கண்ணாவா, 222 கருடா சௌக்கியமா, 223 சங்கிலி, 224 வசந்தத்தில் ஒரு நாள், 225 தீர்ப்பு, 226 நிவுரு கபினா நிபு தெலுங்கு திரைப்படம், 227 தியாகி, 228 துணை, 229 பரீட்சைக்கு நேரமாச்சு, 230 ஊரும் உறவும், 231 நெஞ்சங்கள், 232 பெசவாடா பெபுபுள்ளி தெலுங்கு திரைப்படம், 233 நீதிபதி, 234 இமைகள், 235 சந்திப்பு, 236 சுமங்கலி, 237 மிருதங்க சக்கரவர்த்தி, 238 வெள்ளை ரோஜா, 239 திருப்பம், 240 சிரஞ்சீவி, 241 தராசு, 242 வாழ்க்கை, 243 சந்திரநாயகன், 244 சிம்மம் சொப்பனம், 245 எழுதாத சட்டங்கள், 246 இருமேதைகள், 247 தாவணி கனவுகள், 248 வம்ச விளக்கு, 249 பந்தம், 250 நாம் இருவர், 251 படிக்காத பண்ணையார், 252 நீதிய நிழல், 253 நேர்மை, 254 முதல் மரியாதை, 255 ராஜரிசி, 256 படிக்காதவன், 257 சாதனை, 258 மருமகள், 259 ஆனந்த கண்ணீர், 260 விடுதலை, 261 தாய்க்காக ஒரு தாலாட்டு, 262 லட்சுமி வந்தாச்சு, 263 மண்ணுக்குள் வைரம், 264 ராஜமரியாதை, 265 குடும்பம் ஒரு கோவில், 266 முத்துக்கள் 3, 267 வீரபாண்டியன், 268 அன்புள்ள அப்பா, 269 விஸ்வநாத நாயகுடு தெலுங்கு, 270 அக்னிபுத்துரு தெலுங்கு, 271 கிருஷ்ணன் வந்தான், 272 ஜல்லிக்கட்டு, 273 தாம்பத்தியம், 274 என் தமிழ் என் மக்கள், 275 புதியவானம், 276 ஞானப்பறவை, 277 நாங்கள், 278 சின்ன மருமகள், 279 முதல் குரல், 280 தேவர் மகன், 281 பாரம்பரியம், 282 பசும்பொன், 283 ஒன்ஸ் மோர், 284 ஒரு யாத்திரை தொழில் மலையாள திரைப்படம், 285 என்னாசை ராசாவே, 286 மன்னவர் சின்னவர், 287 படையப்பா, 288 பூப்பறிக்க வருகிறோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.